மே மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இலங்கையில் நடைபெற்ற கலவரத்தின் போது தனது சொத்துக்கள் சேதமாக்கப்பட்டதாக கூறப்பட்டு முன்னாள் சபாநாயகர் சமல் ராஜபக்ஷ அவர்கள் பெற்றுக்கொண்ட இழப்பீடு தொடர்பாக அவர் எந்த நேரமும் கைது செய்யப்படலாம் சொல்லி தற்பொழுது செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. இன்னைக்கு இந்த வீடியோல வந்து நாங்க இதை பற்றி தான் பார்க்க போறோம். நீங்களும் உங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு வீடியோ தொடர்ந்து பாருங்க. ரைட். முன்னாள் சபாநாயகர் சமல் ராஜபக்ஷ அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாசம் ஒன்பதாம் தேதி இலங்கையில நடைபெற்ற கலவரத்தின் போது திஸ்ஸ மகாராமாவில் இருக்கிற மகாமாவில் உள்ள தனது சொத்துக்கள் வந்து தனது குடியிருப்பு வந்து சேதமாக்கப்பட்டதாக கூறப்பட்டு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களின் ஆட்சி காலத்துல பதினைந்து தசம் ரெண்டு மில்லியன் ரூபாய் இழப்பீடு தொகையினை வந்து பெற்றுக் கொண்டிருக்கிறார். அதாவது திஸ்ஸ மகாராமாவின் மகாமாவில் உள்ள தனது குடியிருப்புகள் அந்த கலவரத்தின் போது சேதமாக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டு அந்த குடியிருப்பு தொடர்பாக அவர் சமர்ப்பிச்ச ஆவணங்களை எல்லாம் இப்ப செக் பண்ணி பார்த்திருக்காங்க. அந்த குடியிருப்புகள் அந்த இடத்துல வந்து குடியிருப்புன்னு சொல்லி எதுவும் இல்லை. அந்த இடத்துல வந்து நெல் சேமிக்கிற ஒரு களஞ்சிய சாலை ஒன்று இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் அந்த நிலமும் வந்து இவருடைய பேர்ல இல்லை, சமல் ராஜபக்ஷ அவர்களின் பேர்ல இல்லை, அதுவும் வந்து வேறு ஒருவருடைய பேர்ல வந்து இருக்கின்றது. அப்படி பார்த்தோம்னு சொன்னா இவர் அங்க சமர்ப்பிச்ச ஆவணங்கள் எல்லாம் போலியானதாக கூறப்படுகின்றது. அப்படி போலியான ஆவணங்களை சமர்ப்பிச்சு ஆஹ் தன்னுடைய தன்னுடைய குடியிருப்புன்னு சொல்லி தன்னுடைய குடியிருப்பு சேதமாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சமல் ராஜபக்ஷ அவர்கள் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களின் ஆட்சி காலத்துல பதினைந்து தசம் ரெண்டு மில்லியன் ரூபாய் இழப்பீடு தொகையினை வந்து பெற்றுக் கொண்டிருக்கிறார். இப்ப பார்த்தோம்னு சொன்னா அந்த இழப்பீடு தொடர்பாக விசாரணைகள் பல மேற்கொண்டு வருகின்றன. அந்த இழப்பீடு தொடர்பாக சமல் ராஜபக்ஷ அவர்கள் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணையத்தினால தற்பொழுது விசாரணைகள் செய்யப்படவிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் சமல் ராஜபக்ஷ அவர்கள் எந்த நேரமும் கைது செய்யப்படலாம் என்று சொல்லியும் பல செய்தித்தளங்களை வந்து நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றன. இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு என்னன்னு சொன்னா, லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கின்ற ஆணையம் இருக்கு தானே, அந்த ஆணையம் வந்து சமல் ராஜபக்ஷ மட்டும் இல்ல, சமல் ராஜபக்ஷ அவர்களுக்கு இந்த பதினைந்து தசம் ரெண்டு மில்லியன் நிதியினை இழப்பீடாக பெற்றுக் கொடுக்க உதவின அரச அதிகாரிகளையும் விசாரிக்க உள்ளார்கள். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க உள்ளார்கள். இப்ப பார்த்தோம்னு சொன்னா இந்த என்பிபி கவர்மெண்ட் ஆனது புதுசாக வந்த பிற்பாடு இதுவரைக்கும் ஏழு முக்கியமான அரசியல்வாதிகள், முக்கியமான அரசியல்வாதிகள், பெரிய அரசியல்வாதிகள்னு சொல்லிடலாம், அப்படி ஏழு பேர் வந்து இதுவரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் கைது செய்யப்பட்ட காரணங்கள் எல்லாமே வந்து இந்த லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பான குற்றச்சாட்டுகள் தொடர்பாக வந்து அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்ப இந்த சமல் ராஜபக்ஷ அவர்களும், அதாவது முன்னாள் சபாநாயகர் சமல் ராஜபக்ஷ அவர்களும் இந்த இழப்பீடு தொடர்பாக, அதாவது மே மாசம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இலங்கையில நடைபெற்ற கலவரத்துல தன்னுடைய குடியிருப்புகள் சொத்துக்கள் சேதமாக்கப்பட்டதாக சொல்லப்பட்டு பெற்றுக்கொண்ட இந்த பதினைந்து தசம் ரெண்டு மில்லியன் ரூபா நிதி இழப்பீடு தொடர்பாகவும் இவர் எந்த நேரமும் கைது செய்யப்படலாம் சொல்லி தற்பொழுது பல செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த தகவலை தான் உங்களோட பயந்து நினைச்சிருந்தேன். இந்த விடயம் தொடர்பான மேலதிகமான தகவல் உங்களுக்கு தெரியும்னு சொன்னா அதை நினைச்சு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.